நம்ம இப்போ அரியாங்குண்டுக்குள்ளே வந்தோம், அண்ணனை பார்த்தோம். அண்ணன் தான் அதோட பொறுப்பில் இருக்காங்க. இங்கே என்னெல்லானே வளர்ப்பீங்க?
இறால் வளர்க்குறோம்.
இறால் மட்டும், வளர்ப்பு இறால் தான்.
இறால் மட்டும்தான்.
இந்த காத்தாடி எதுக்கு பயன்படுது?
ஏர் இருக்குது.
ஏருக்காக.
ம்
இதில் போய் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? இந்த இதில் போய்
ஆமாம், அது இற போடுவோம்ல,
நீங்கள் இந்த இதில் போயிட்டு இறை கொண்டு போவீங்களா? இந்த இறாலுக்கு என்னென்ன இறை போடுவீங்க?
அது கம்பெனிலேருந்து வர்றது,
இது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை உற்பத்தி ஆகும் இந்த இறால்?
வாங்கிட்டு வர்றது பாண்டிச்சேரி போய்
பாண்டிச்சேரி பாயிண்ட் வந்து இங்கே வளர்த்து அப்புறம் அதை எடுத்து சேல்ஸ் பண்ணுவோம் என்ன?
4-5 மாதம் ஆகும்.
ம். இந்த ட்ரப்ஸில் தான் உட்காந்து ஃபுல்லாக சுற்றி போய் இறை போடுவீங்க. இது இப்போ ரன்னில் இல்லை. இந்த இப்போ இதுக்கு வந்துட்டு காற்று தேவைப்பட்டுச்சுன்னா இது வந்துட்டு ரன் பண்ணி ஓடும். பாண்டிச்சேரியிலேருந்து வாங்கிட்டு வராங்களா இறால். அதுக்கான இறைய போடுறா அண்ணன் தான் பார்த்துட்ருக்காரு. அது ஃபுல்லாகவே எவ்வளோ பெரிய இடம் பார்த்தீங்களா? கடற்கரை பக்கத்தில் இவ்வளோ பெரிய இடத்துல தனியாக வளர்த்துக்கிட்டு அதை வந்துட்டு நல்ல நல்ல முறையில் மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் இதை வந்துட்டு நம்ம பார்க்க முடியும். இது ஃபுல்லாக மோட்ரு என்னண்ணே, மோட்ரு போட்டு ரன் பண்ணி விட்டுறது தான். இதை மோட்ரு டீசலை ஊற்றி ரன் பண்ணி விட்டா
டீசல் இல்லை, கரண்ட் தான்.
கரண்ட்டில் அது ஓடிடுமா? இல்லைண்ணே தண்ணிக்குள்ளே கிடக்கல கரண்ட்னா அது எப்படி ஓடுன்னு கேட்குறேன்.
அதான் வயர் போட்டுருக்கோம்ல.
வயர் போட்டு ரன் பண்ணி விட்டுருவிய இது. ஆனால் நீங்கள் தனியாக அதை நீங்கள் தான் இது பண்ணி போய்க்கணும் இதில் வச்சு.
இது நாங்கள் இற கொண்டு போகிறது.
சரி சரி.
இங்கே இருந்து அங்கே வடகாடு வரைக்கும் பாண்டு தானே, வடகாடை தாண்டியே இருக்குது.
ஃபுல்லாக பிளான்ட்டு தான் என்ன? இது மாதிரி பிளான்ட்டு தான் இங்கே ஃபுல்லாகவே இருக்குது.
ஆமாம், அது ஃபஸ்ட்டில் இருந்து ஆரம்பித்து வடகாடு தாண்டி வரைக்கும்
எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை ஓடணும் இதை?
2 மணி நேரம் பீடு போட்டு 2 மணி நேரம் இற எடுக்கிறதுக்கு அது.
சரி. ஆ
அப்புறம் 1.5 மணி நேரம் ஓட விடணும்.
ஆ ஆ ம்
அரை மணி நேரம் ஆஃப் பண்ணி போட்டு சுற்றுற தண்ணி சுற்றிட்டு வரும் ரவுண்டில்.
ம். அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, இறை போட்டு இதில் போய் அண்ணன் இறை போட்டுருவாங்க.
சரிடா, வெங்காயம்.
இந்த இருக்குல்ல, இதுதான் இந்த இறால் குஞ்சுக்கு போடுற இறை.
ஆமாம், எல்லாம் சேர்த்துது. அதில்
இதை சாப்பிட்டுட்டு அந்த மினி மோட்ரு மூலமாக வர்ற ஏரை வச்சு தான் இறால் எல்லாமே உயிர் வாழணும். அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இறால் வந்துட்டு மேலே வந்துட்டால் அதோட ஆயுசு காலம் முடிஞ்சு போச்சு. அதனால தான் அந்த மினி மோட்ரு வச்சு ரன் பண்ணி ஏரை வந்துட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணுறாங்க. அண்ணன் இது மூலமாக போய் சுற்றி வரல இறை போட்டுருவாங்க. இறை போட்டு 2 மணி நேரம் வந்துட்டு எந்த ஒரு அசையும் இருக்கக்கூடாது அதுக்குள்ளே. அப்போ தான் இறால் அதோட இறையை சாப்பிட்டு முடித்த பிறகு இந்த மோட்ரு வந்து கரண்ட்டு மூலமாக சுற்றி அதை ஒரு 1.5 மணி நேரம் ஓட விடுவாங்களாம். அப்படி தானே? 1.5 மணி நேரம் ஓட விட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி போட்டுருவீங்க.
அரை மணி நேரம் ஆஃப் பண்ணி போட்டு அப்புறம் போய்ட்டு ஓடுவோம்.
ஆ, அரை மணி நேரம் ஆஃப் பண்ணி போட்டு திரும்ப இறை போடுவீங்க.
வேறு ஓடுவோம்.
இப்போ ஒரு நாளைக்கு இந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கணுமா?
4 டிப் போடணும்.
4 ட்ரிப் இறை போடணும்.
எத்தனை நாள்லாம் எடுக்கும் ஒரு இறால் பெருசாகிறதுக்கு?
பெருசாக 30 கிராம் 35 கிராம் வரும்.
அதான் எத்தனை நாள் ஆகும்?
4 மாதம் ஆகும்.
4 மாதம். என்ன ஒரு குஞ்சம் கொண்டு வந்து 15 கொண்டு விட்டால் 4 மாதம் வரையும் இதுக்கு இறை போடணும். இது மூலமாக நீங்கள் சும்மா அந்த துடுப்பை வச்சுட்டு அப்படியே சுற்றி வருவீங்க. ஆழம் எவ்வளோ நேரம் இருக்கும் இது?
ஆள் 5 அடி.
5 அடி ஆழம். இது எல்லாமே வந்துட்டு மேனுவலாக தோண்டி அதுக்கான தண்ணி நம்ம அங்கே பார்த்தோம்ல பைப்பு, அந்த பைப் மூலமாக தண்ணி எடுத்து இதுலேருந்து வருது. ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு ஒரு 7-8 மோட்டர் இருக்குது. அது வந்து 2 மணி நேரம் கரண்டில் ரன் பண்ணி விட்டால் அது பாட்டில் சுற்றிக்கிட்டே வரும். சுற்றிக்கிட்டே வந்தால் 1.5 மணி நேரம் ரன் ஆகுமா? ரன் ஆன பிறகு என்னாகும், ஆஃப் பண்ணி போட்டுருவாங்க. திரும்ப அடுத்த ப்ராசஸ் திரும்ப ஸ்டார்ட் ஆகும். இப்படியே தான் வந்து இது ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. தண்ணி எங்கே வருது பார்த்தீங்களா? நம்ம இப்போ இந்த வளர்ப்பு இறால்லாம் வெள்ளையாக வருதுல்ல, அதுக்கான பிளான்ட்டு தாங்க இது. அதாவது கடல் இறால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சிகப்பாக இருக்கும். ஆனால் அது வந்து வளர்ப்பு இறால். இப்போ அதில் வந்து தண்ணி எல்லா பக்கத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு பெரிய ஏரியாவாக இருக்குங்க. கிட்டத்தட்ட இதுவே ஒரு கடல் மாதிரி தான் இருக்குது. அங்கே பாருங்கள், தண்ணி ரிலீஸ் ஆகிட்டு மோட்ரு வழியாக வந்துக்கிட்டே இருக்குது தண்ணி. எப்படி அழகாக ஓடுது பாருங்கள் தண்ணி. இதில் வந்து இந்த பிளான்ட்டில் 4ஆக டிவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ அண்ணன்ட்ட ரெக்வஸ்ட்டில் கேட்டோம் இதை ரன் பண்ண சொல்லி. இப்போ தான் இறை போட்டிருக்கு, அதை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதை பார்த்தீங்களா, இதுவே ஒரு அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அந்த பிளான்ட்லேருந்து தண்ணி ஊற்றுது. நம்ம ஊரில் கருவு இல்லாத ஏரியாவே கிடையாதுங்க. இந்த மோட்ரு எதுவும் வேலை போல், அதனால் அதை தனியாக அப்படி எடுத்து வச்சுருக்காங்க. இதுதாங்க தண்ணி ஃபில்டர் ஆகி வர ப்ராசஸ்ஸு. டைரெக்டாக இந்த பம்பெல்லாம் கடல்லேருந்து வருதுங்க தண்ணி. இந்த பிளான்ட் எல்லாமே ஆத்தரைஸ்டு தான். இந்த பைப் மூலமாக தண்ணியில் ஃபில்டர் ஆகுது. ஃபில்டர் ஆகுதை பாருங்கள், ஃபில்டர் ஆகி கீழே ஒரு தொட்டி இருக்குது.
அந்த தொட்டி வந்துட்டு ரெண்டாக டிவைட் ஆகுது. இந்த பக்கம் உள்ள பிளான்ட்டுக்கும் போகுது, இந்த பக்கம் உள்ள பிளான்ட்டுக்கும் போகுது, அந்த சைடும் போகுது, எல்லா பக்கமே போகுது பாருங்க. இதுவே ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க பிளேஸ். ரொம்ப காமாக கிட்டத்தட்ட இதெல்லாம் ஜென்ரேட் ஆகி ரன் ஆச்சுன்னா பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து இப்போ தான் இறை போட்ட காரணத்தினால இறை வந்து 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை போடுவாங்களாம். 1.5 மணி நேரம் கழித்து இதை மோட்டரை ரன் பண்ணுவாங்களாம். இங்கே ஒருத்தர் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாமே கட்டாயம் அவங்களுக்கு தெரியணும். ஏன்னா வளர்ப்பு இறால் வளர்ப்பு இறால்னு சொல்கிறாங்க. அதை நம்ம வந்து வளர்ப்பு இறால் எப்படி வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான கேள்வி நம்மளுக்கு நிறையா இருக்கும். இதுதாங்க ப்ராசஸ். அதாவது கடல்ல இருந்து தண்ணி எடுத்து அதை ஃபில்டர் பண்ணி பாண்டிச்சேரியிலேருந்து வருமா அந்த இறால் குஞ்செல்லாம். இறால் குஞ்செல்லாம் வந்துட்டு பெருசாகிறதுக்கு 4 மாதம் ஆகுமா. ஒரு குஞ்சு வந்துட்டு 35 கிராம் வரைக்கும் எடை வருமா. இப்போ 4 மாதம் வெயிட் பண்ணி ப்ராசஸ் பண்ணால் அதுக்கான பெனிஃபிட் அவங்க எடுத்தே ஆகணும் கட்டாயம். இதாங்க அந்த மோட்டரு. இதில் நிறையா பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இங்கேயுமே நார்த் இந்தியன்ஸ் தான். அவங்க இங்கேயே தங்கி சாப்பாடு இது பண்ணி இங்கேயே இது பண்ணுறாங்க போல். இந்த ஒரு மேடை மாதிரி இருக்கா, அந்த மேடையிலேருந்து தான் இறால் எடுப்பாங்க போல். கட்டாயம் இறால் எடுக்கிற மாதிரி இருக்கிற வீடியோ கிடச்சுன்னா கட்டாயம் நம்ம அடுத்த சேனலில் அப்லோட் பண்ணுவோம்.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். www.pepyfishing.com.